எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, குருக்களோ குருவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நீங்களோ குருவை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், இறைவனோ உங்களை தேடிக்கொண்டிருக்கிறான். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சுமார் ஒரு 1000 வருடங்களாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிறைய பேர் போதிச்சிருக்காங்க. அன்பாக இருக்கணும், இறைத்தன்மை அடையணும், தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுவும் 1000 வருஷமாக போதிச்சிட்ருக்காங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக 1000 வருஷம்னு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடியிலேருந்தே போதிச்சிட்ருக்காங்க. ஆனால் மக்கள் யாரும் அன்பாக இருக்கிறதில்ல. இறைத்தன்மையை உணர்ந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய விதத்துலேயே இருக்காங்க. தியானமும் அதே மாதிரி தான் இருக்குது. தியானம் பண்ணுற மாதிரி நம்ம நினச்சிட்டு உட்காந்துக்கிறோம், ஆனால் உண்மையான தியானம் நிகழ்ந்த மாதிரியும் தெரியல. இந்த 1000 வருஷமாக அன்பையும் இறைவனையும் தியானத்தையும் பேசி பேசி தியானமும் அன்பும் இறைவனும் கலப்படமாயிட்டாங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் 100% உங்களோட உள்ளேருந்து ஒருத்தர் மேலே கோவப்பட முடியுது, ஒருத்தர் மேலே பொறாமப்பட முடியுது, இதெல்லாம் பண்ண முடியுது. கோபம் வந்து ரொம்ப பியூராக இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் நம்மளால் பேசப்பட்ட அன்பு வந்து, இறைத்தன்மை வந்து, தியானம் வந்து 100% பியூராக நம்மளால் இருக்கவே முடியல. அன்பாக இருங்கன்னா அன்பாக இருக்கிறதே எப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் அன்பை பற்றி பேசி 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 உண்மையான அன்பு எப்படி இருக்கும்னே நம்மளுக்கு தெரியல. நம்ம உண்மையான அன்பையும் காண்பிக்க முடியல. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் கோபம் வந்து கோர்லேருந்து வருது, உள்ளுக்குள்ளேருந்து 100% ஒருத்தர் மேலே நம்மளால் கோவப்பட முடியுது. கோபம் வந்து 100% தூய்மையாக இருக்குது. ஆனால் அன்பும் இறைவனும் தியானமும் முழுமையாக கலப்படமாயிட்டிருக்கு. ஏன்னா அதை பற்றி பேசி பேசி அவங்கவுங்களோட வியூவை கொடுத்து கொடுத்து மக்கள் வந்து அதை பற்றியான கருத்துக்களை உள்ளே வச்சுட்டு, இப்போ அன்பாக இருப்பா அப்படின்னா அன்பாக இருக்கிறது எப்படின்னே நம்மளுக்கு தெரியல. தியானம் பண்ணால் தியானம் எப்படி பண்ணுறதுனே நம்மளுக்கு தெரியல. புரியுதுங்களா? இப்போது குருமார்களும் குருவை தான் உண்மையாக தேடிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல. புரியுதுங்களா? அவங்களுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் இப்போது இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நான் நிறைய பார்க்குறேன், யூடியூப்பில் பார்க்குறேன். நான் 50,000 பேரை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், 1 மில்லியன் பீப்புளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அவங்கக்கிட்ட? அன்பையா? இல்லை நீங்கள் கற்று வச்சுருந்த ஒரு விஷயத்தையா?
நீங்கள் கற்று வச்சிருக்க ஒரு விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க வாழ்க்கை டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் மட்டும் குருவாகவே இருக்கிறீங்க, மற்றவங்கெல்லாம் சிஷ்யர்களாகவே இருக்கிறாங்க, உங்களோட ஆசிரமங்கள் பெருசு பெருசாக கட்டப்படுது. யோசித்து பார்க்கணும் மக்களே. இந்த கேள்வி நீங்கள் உங்ககிட்ட கேட்டுட்டு இதுக்கான விடை தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இது வரைக்கும் ஒரு 100 வருஷத்தில் 1 கோடி பேர் வந்து தியானத்தையோ இல்லை சொற்பொழிவுகள், அன்பை பற்றியான சொற்பொழிவுகளோ இல்லை இறைத்தன்மையான பற்றிய சொற்பொழிவுகளோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. எத்தனை பேர் மாறி இருக்கீங்க? யாராச்சும் மாறி இருந்தால் தயவுசெய்து எனக்கு சொல்லுங்கள். அதாவது 1 கோடி பேரில் அட்லீஸ்ட் ஒரு 500 பேர் மாறினா கூட பரவாயில்ல. ஆனால் எல்லாரும் சொற்பொழிவுக்கு போகிறாங்க, தியான வகுப்புக்கு போகிறாங்க, தியானம் கற்றுக்குறாங்க, இறைத்தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. இது ரிப்பீட்டட் ப்ராசஸாகவே நடந்துகிட்ருக்கு. குருமார்களும் இதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளும் வாங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அவுட்கம் வந்து எதுவுமே கேட்குறதில்ல. அட்லீஸ்ட் ஒரு IAS எக்ஸாமுக்கு படிக்கிற இப்போ 1 லட்சம் பேர் படிக்கிறாங்கன்னா இத்தனை பேர் பாஸ் ஆகிட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு டேட்டாவும் இது கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு எதையாச்சும் கற்றுக்க வேண்டியதான், யார் சொல்கிறதையும் நம்ம வாங்கிக்க வேண்டியதுதான், அதை பண்ண வேண்டியதுதான். எதுவும் கிடைக்கலன்னா விரக்தியில் இருக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ஊரில் ஒரு மாவீரன் இருந்தானா. அவன் என்ன பண்ணுவான்னா, மாவீரன் மாதிரி ட்ரெஸ் போட்டு கத்தி வச்சு தனியாக ப்ராக்டிஸ் பண்ணினே இருப்பானா. அவனை பார்க்குற எல்லாரும் இவர் பெரிய மாவீரன்பா, இவர் பெரிய மாவீரன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அவன் இது வரைக்கும் எந்த சண்டைக்கும் போனது இல்லையா, வெறும் ட்ரெஸ்ஸு மட்டும்தான் அந்த மாதிரி. உங்களுக்கு புரியுதுங்களா? இது வரைக்கும் எந்த சண்டைக்கும் அவன் போனது கிடையாது, எந்த சண்டையும் நடந்ததும் கிடையாது. ஆனால் அவன் மாவீரன் ட்ரெஸ் போட்டு கத்தி வச்சுட்டு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பான். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் பெரும்பாலான குருமார்கள் இப்போ இருக்காங்க. புரியுதுங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். தியானமும் அப்படி தான். நீங்களே உங்களை வீரன் நினச்சிக்கிட்டு ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பல மணி நேரம் தியானம் பண்ணுறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், உங்களுக்கு பல கட்டுப்பாடுகள் விதித்து கடுமையான முறையில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அவுட்கம் என்ன ஆச்சுன்னா 10 வருஷம் ஓடி இருக்கும், ஒரு அவுட்கமும் கிடையாது. ஏதோ ஏதோ உங்களோட பாடியிலேருந்து நீங்கள் வெளில வந்திருப்பீங்க. உண்மையாக நீங்கள் இறைத்தன்மையை உணர்ந்தீங்களா, இல்லை அன்பாவாச்சு மாறி இருப்பீங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, அதுவும் இல்லை. நீங்களும் யோசிச்சு பாருங்களேன். அதே போல் தான் நீங்கள் தியானம் பண்ணி உள்ளே உட்காந்து தியானம் பண்ணி கத்தி வீசி என்ன பிரயோஜனம்? நீங்கள் வெளியில் தானே வாழ்ந்தாகணும். நீங்கள் மக்கள் கூடயும் உங்கள் குடும்பத்து கூடயும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா பெரும்பாலான மக்கள் கூட தான் நீங்கள் போர் புரிகிற நிலமை இருக்குது. ஆனால் நீங்கள் உள்ளே உட்காந்துன்னு நான் வீரன் நான் வீரன் சொன்னால் அந்த வீரத்தன்மைக்கு ஒரு அழகும் இல்லைல்ல. யோசிச்சு பாருங்கள்.
நீங்கள் அதே போல் என்னோடய குரு வந்து கூடு விட்டு கூடு பாய்வார், அவருக்கு இந்த வித்தை தெரியும் அந்த வித்தை தெரியும், அவர் வந்து ஒரு மாவீரன் ட்ரெஸ்ஸை அணிஞ்சிருக்காரு, அவ்வளோதான். அவர் இது வரைக்கும் எந்த சண்டைக்கும் போனதில்லை. இதெல்லாம் நீ உங்களை வருத்தப்படுறதுக்காக நான் கேட்கல இந்த கேள்வி. நீங்களே உங்களை கேட்டு சிந்திச்சு 2 நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன், இந்த மாதிரி சொல்கிறாங்களே இது உண்மையாக இருக்குமான்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அதாவது இந்த சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கே வந்திருக்காது, இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சிந்திச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த குரு என்னோட குரு இந்த மாதிரி சக்தி வாய்ந்தவர் அப்படி, அவர் சக்தியெலாம் வாய்ந்தவர் கிடையாது, நீங்கள் சக்தியாக உங்களை மாறாமல் வச்சுருக்காரு, அவ்வளோதான். அவருக்கான கூட்டங்களை உங்களுக்கு சேர்த்துட்ருக்காரு. யூடியூப்பில் நல்ல குருமார்களும் இருக்காங்க, நான் இப்போயும் பார்த்துட்டு தான் இருக்கேன். புரியுதுங்களா? நீங்கள் அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் காடு விட்டு காடு தான் பாஞ்சினே இருக்கணும். ஒரு ஒரு பிறவிலையும் காடு விட்டு காடு, இந்த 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 பிறவியில் கண்ணம்மாப்பேட்டை, அடுத்த பிறவியில் கீழ்ப்பாக்கம், இந்த மாதிரி மாறினே போயினே இருக்க வேண்டியதான். நம்மளால் வந்து நம்மளை உணரவே முடியாது. நம்ம பாய வேண்டியது நம்மளுக்குள்ள, புரியுதுங்களா? ஆனால் நம்மளும் காடு விட்டு காடு பாஞ்சுன்னு இருக்கிறோம் ஒரு ஒரு ஜென்மத்துலேயும். நம்ம பாய வேண்டியது நம்மளுக்குள்ள. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த கேள்வியெல்லாம் நீங்களே கேட்டு பாருங்கள். நீங்களே உங்களுக்கு கேட்டு பார்த்து என்ன பதில் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் வாழ ஆரம்பிங்களேன். இங்கே வந்து ஞானம் அடைஞ்சதோ இல்லை மற்றவங்க மலர்ந்ததோ பிரச்சனை கிடையாது. ஒரு பெரிய தோட்டம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த உலகமே ஒரு தோட்டம்னு வச்சுங்க. இதில் ஒரே ஒரு புத்தர் மட்டும் மலர்ந்துட்டார், ஒரே ஒரு ஜேகே மலர்ந்துட்டார், ஒரு ரமணர் மலர்ந்துட்டார், ஒரு ஓஷோ மலர்ந்துட்டார், ஒரு பரமஹம்ச யோகானந்தர் மலர்ந்துட்டார். புரியுதுங்களா? நீங்கள் இந்த தோட்டத்தில் இருக்க மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மலர்ந்தது பெரிய விஷயம் கிடையாது, நான் ஏன் மலரல அதுதான் இங்கே முக்கியம், நான் ஏன் அவங்களோட கீழ்மையாக இருக்கணும்னு சொல்லி, நான் ஏன் இன்னும் மலரல அப்படின்னு சொல்லி அவங்க மலர்ந்துட்டாங்களே, நம்மளோட மொட்டுக்களை நம்ம திறந்து பார்த்து திறந்து பார்த்து திறந்து பார்த்து அந்த மொட்டு மலராமலே போயிடுது. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நீங்கள் சும்மா இருந்தாலே போதும், நீங்கள் மலர்ந்துருவீங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு அன்பை பற்றியும் இறைவனை பற்றியும் தியானத்தை பற்றியும் நிறைய பேசி பேசி அதெல்லாம் முழுமையாக கலப்படமாக இருக்குது. உங்களுக்கு எதுன்னே உங்களுக்கு புரியல. புரியுதுங்களா? அவங்க மலர்ந்தது பிரச்சனை கிடையாது, நீங்கள் மலராமல் இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இதான் உண்மை. நீங்கள் வேணால் சிந்திச்சு பாருங்கள். அவங்க மலர்ந்துட்டாங்களேன்னு சொல்லி நம்மளும் மலரணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோம்ல, அதுதான் வந்து நம்மளை அன்பாக இல்லாமலும் இறைத்தன்மையை உணராமலும் வச்சிட்ருக்கு. யோசிச்சு பாருங்க. நீங்கள் உங்கள் மொட்டை நீங்கள் மலர வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, அது அதுவாகவே மலரணும். புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் நம்ம பூக்கலை நம்ம பூக்கலைன்ற அவனோட நம்ம கீழே இருக்கோமேன்னு சொல்லி நீங்கள் உங்கள் மொட்டை பிரித்து பார்த்துட்ருக்கீங்க ஏன் மலரலைன்னு சொல்லி. அந்த மாதிரி இருந்தால் எப்படி மலரும்? நீங்கள் சும்மா இருந்தாலே போதும், எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் உங்ககிட்ட இருக்க அமைப்புகளை நான் நீக்கிடுறேன், உங்ககிட்ட இருக்க அமைப்புகளோட புத்தகங்களை நான் நீக்கிடுறேன், அதே போல் உங்களுக்கு தியானம் கற்றுக் கொடுக்குற எல்லா அமைப்புகளும் உங்களை விட்டு நீக்கிடுறேன்.
எதுவுமே இல்லை, நீங்கள் சாமி கும்பிடக்கூடாது, பூஜை அறை இல்லை உங்கள் வீட்டில், எதுவுமே இல்லாமல் உங்களை தனித்து நிற்க வச்சா நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த நிலைமையில நீங்கள் டெய்லி வாழ ஆரம்பிங்க, நீங்களே பூத்துருவீங்க. இதுக்கு எந்த பயிற்சியும் தேவை கிடையாது. உங்களோட இயல்புக்கு நீங்கள் போகிறதுக்கு நீங்கள் தான் தடையாக இருக்கீங்க. புரியுதுங்களா? இப்போ இருக்கிறது தப்பு, ஆனால் உங்களோட உண்மையான இயல்பு அடையிறதுக்கு தான் இவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கோம். நம்ம தியானம் பண்ணுறோம், சொற்பொழிவுக்கு போகிறோம், குருமார் காலில் விழுறோம், அவங்களுக்கு மாலை போடுறோம். அவங்க காலிலெல்லாம் நீங்கள் விழுறீங்கள, லாஸ்ட் வரையும் நீங்கள் விழுந்துனே தான் இருக்கணும், எழுந்துக்க முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுங்க அதை. நீங்கள் யாரையும் குருஜி, நீங்கள் உங்களுக்கு குருஜி, அது உங்களுக்கு தெரிய மாட்டுது. நீங்கள் அவங்க காலில் விழுறீங்கள, லாஸ்ட் வரையும் நீங்கள் வீழ்ந்தவர்களே, நீங்கள் எழுந்துக்கவே முடியாது. ஏன்னா உங்கள் மனநிலையே ஒருத்தர் காலில் விழணும்னு போயிடுச்சு. குரு இருக்கட்டும், குருக்கு பணிங்க, காலிலலாம் எந்த குருவும் விழ சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் இந்த எல்லா அமைப்புகளையும் உங்களை விட்டு நீக்கி, சாமி கும்பிட்றது எல்லாத்தையுமே நீக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தனியாக விட்டால் உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நீங்கள் உண்மையாகவே பூத்துருவீங்க. அதே போல் சித்தர்கள்னு இப்போ நான் யூடியூப்பில் நிறைய பேரை பார்க்கறதுனால சொல்கிறேன், அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்கல்ல, அது என்ன பேர்னு உங்களுக்கே தெரியும். உண்மையான சித்தர்களோ இல்லை இறைத்தன்மையை உணர்ந்தவங்களால பேச முடியாது, இந்த பரவெளியில் கலந்தவங்களால பேச முடியாது. அவங்க முற்றிலுமாக உணர்வு நிலையில் இருப்பாங்க. புரியுதுங்களா? நம்ம எப்பயுமே நீங்கள் எல்லா குருமாரையும் எடுத்து பாருங்களேன், திருமூலர் இதை சொன்னார், இந்த சித்தர் இதை சொன்னார், குதம்பை சித்தர் இதை சொன்னார். இப்போ நீங்களுமே சித்தர், நீங்களுமே இறைத்தன்மையை கலந்துட்டீங்கல்ல, அப்படி தானே நம்ம மக்கள்லாம் நம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு திருமூலர் மாதிரி ஒன்று எழுத முடியாதா? திருமந்திரம் நம்மளால் எழுத முடியாதா? இல்லை குதம்பை சித்தர் எழுதுன மாதிரி நம்மளால் எழுத முடியாதா? எல்லாமே அவர் சொன்னார், இவர் சொன்னார், நம்மளே ஒன்று கண்டுபிடிக்கவே இல்லை. பரவெளியில் நம்ம கலந்துட்டோம், பரப்பிரவேசம் முடிஞ்சிச்சுன்னா நம்மளால் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியணும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு 10 லைன் கூட எந்த புத்தகமும் நம்மளால் எழுத முடியாதா? அந்த சித்தர்கள் மாதிரி எல்லாம் அந்த சித்தர் சொன்னார், இந்த சித்தர் சொன்னார், அதான் நம்மளே நாங்களே படிச்சுப்போமே, புக்கை வச்சு நாங்களே படிச்சுப்போமே, இந்த சித்தர் சொன்னார்னு நாங்களே படிச்சுப்போம். அதை ஒருத்தர் விளக்கி சொல்லி அதை ஒரு அதில் ஒரு நகைச்சுவையை போட்டு இப்படி அப்படின்னு சொல்லி உங்களை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்ருக்கீங்க. அதுக்கு நீங்கள் சும்மா உட்காந்துருந்தாலே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் கிடச்சிரும். நீங்கள் ஒன்றும் போனாலும் யாரும் உங்களுக்கு தேவையும் கிடையாது, சும்மா உட்காந்துருந்தால் போதும். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. இந்த கேள்விகளாம் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் கேட்டுங்க. இப்போ நீங்கள் அண்ணனின் விழுதுகள் யாருன்னா என்னை வந்து திட்ட வருவீங்கல்ல, நீங்கள் திட்டுறது உங்களுக்காக தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து எப்படி இதை சொல்லலாம்னா, நான் கேட்ட கேள்விக்கெலாம் உங்களுக்கு பதில் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் வந்து புரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம இது வரைக்கும் எவ்வளோ எவால்வ் ஆகிருக்கோம் நம்ம வாழ்க்கை, இந்த உலகம். இது வரைக்கும் நம்ம கிரிக்கெட் தான் விளையாடின்னு இருக்கோம், டென்னிஸ் தான் விளையாடின்னு இருக்கோம். யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்ச கேமை ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளாக சுயமாக சிந்திச்சு ஒரு கேமை கண்டுபிடிக்க கூட நம்மளால் முடியல. கிரிக்கெட்டை விட நல்ல கேம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாதா? யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதில் நம்மளோட பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளவே தான் நம்ம இருக்கணும். இந்த சித்தர் சொன்னார், அந்த சித்தர் தான் சொல்லிட்டார்ல, இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு சொல்லணும்? யோசிச்சு பாருங்கள். நான் எதுக்கு அதை மேற்கோள் காட்டி எல்லாருக்குமே அது தெரிய போகுது. உண்மையாக அது படித்தா புரிஞ்சிடும். அது நம்ம ஒரு புக்கை எழுதிக்கலாம்ல. குருமார்கள்னு சொல்கிறாங்க, ஒரு புக்கை எழுதிக்க வேண்டியதான் நம்ம. இதெல்லாம் நீங்கள் தான் யோசித்து கேட்கணும். புரியுதுங்களா? இப்போ நான் இந்த மாதிரி குருவே குருக்களை தேடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, யார் எந்த குருலாம் குருவை தேடுறாங்களோ அவங்களோட விருதுகள் வந்து கமெண்ட் போட்டிங்கன்னா நல்லது. எல்லா குருமார்களோட சிஷ்யர்களும் வந்து கமெண்ட் போட்டிங்கன்னா அப்போ உங்கள் குருவை தான் தேடின்னு இருக்காருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? குருவை தேடுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு வேணால் நான் குருவாக இருக்க விரும்புகிறேன். சரிங்களா? அதனால் இதெல்லாம் எதுக்கு நான் பேசுகிறேன்னா உங்களுக்காக தான் பேசிகிட்ருக்கேன். நிறைய மக்கள் வந்து துன்பத்துலேயும் எதையோ கற்றுட்டு நான் இப்படி ஆயிட்டேன், நான் 8 வருஷமாக பண்ணுறேன், என் வாழ்க்கையில் ரொம்ப சிரமமாயிருச்சு இதை கற்றுக்கிட்டு. சிலர்லாம் வந்து ஒரு 10-15 கேஜி ஏதோ ஒரு தியானத்தை கற்றுக்கிட்டு 10-15 கேஜிலாம் கம்மியாயிட்டாங்க சடனாக. உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் வந்து மனதை வந்து மூச்சுன்ற தீயில போட்டு எரிக்கிறீங்க. அப்படி எரிச்சா அது கட்டாயமாக எரியாது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் மனதை கவனிப்பு என்னும் தாலாட்டில் தாலாட்டினீங்கன்னா அவனாகவே தூங்கிடுவான். ஒரு நாள் தூங்கிடுவான். அவன் தூங்க தூங்க உங்கள் மனம் நிற்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். அவனை நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி அவன் உங்களுக்கு ஆயிடுவான். நீங்கள் மூச்சு என்னும் நெருப்பில் அவனை போட்டு எரிச்சிங்கன்னா கட்டாயமாக அவன் எரிய மாட்டான். நீங்களே உங்களுக்குள்ளே கேட்டுங்க. நீங்கள் இந்த காணொலி யார் பார்ப்பீங்கல்ல, நீங்கள் பல வருஷமாக தியானம் பண்ணுறீங்க, உங்களோட மனம் என்னீங்கன்னா நின்று இருக்கா? நீங்கள் அந்த உங்களோட பாடியிலேருந்து வெளியில் வர்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. உங்கள் மனம் நின்று இருக்கா? மனம் நின்னா மட்டும்தான், அதுதான் முதல் நிலை. நீங்கள் நின்னா மட்டும்தான் அதுக்கு அடுத்ததெல்லாம் போகவே முடியும். அந்த மாதிரி நின்று இருக்கா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் 10 வருஷம் கூட தியானம் பண்ணியிருக்கலாம். நீங்கள் மனதை எரிச்சிங்கன்னா அவன் எரியவே மாட்டான். பகவத்கீதையில் இருக்குல்ல, ஆன்மாவை எரிக்க முடியாது, வெட்ட முடியாது. அந்த மாதிரி அவனை எதுவுமே உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் அவன் கூட சேர்ந்து அவனை தாளாட்டினீங்க, அவனை கவனிச்சிங்க அப்படின்னா அவன் புரிஞ்சுப்பான். நீங்கள் அவனை கவனித்து கவனித்து 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் கவனிச்சுனே இருந்தீங்கன்னா அவன் கட்டாயமாக தூங்கி போவான். அவன் உங்களுக்கான அடிமையாக மாறிடுவான். உங்களுக்கு வேலை செய்கிறவனா நீங்கள் மாறிடுவான்.
புரியுதுங்களா? அதே போல் அன்பாக இருக்கணும் ரொம்ப. இறைவன் வந்து முழுமையானவன், புரியுதுங்களா? இறைவன் வந்து முழுமையானவன், அரைகுறையானவன் கிடையாது. அன்புக்குள்ளே கோபமாக இருக்கணும், அன்புக்குள்ளே எல்லாமே இருக்கணும். நீங்கள் ஒரு ஒரு அன்பை மட்டும் மட்டும் பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. காமத்தை பற்றி பேசவும் தெரிஞ்சிருக்கணும், புரியுதுங்களா? உங்களுக்கு அன்பை மட்டும் பற்றி பேசி பேசி அன்பாக இருக்கிறது எப்படின்னே உங்களுக்கு தெரியல. இறைவனை பற்றி பேசி பேசி இறைவன் கலப்படமாகவே ஆயிட்டான். தியானத்தை பற்றி பேசி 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 தியானமும் கலப்படமாகவே ஆயிடுச்சு, புரியுதுங்களா? இறைவன் வந்து ஒரு முழுமையானவன், அவனுக்குள்ளே எல்லாமே இருக்கும். அவனை அழிப்பவன், கொடுப்பவன், அன்பானவன், அமைதியானவன், புரியுங்க? எல்லாமே அவனுக்குள்ளே இருக்குது. நம்ம வந்து கோபமும் நம்மளுக்கு பட தெரியணும். அதனால் நம்ம வந்து அன்பை மட்டும் பற்றி பேசின்னு நம்ம அரைகுறையாக தான் இருந்துகிட்ருக்கோம். கோவப்பட தெரியணும் நம்மளுக்கு, அன்பாக இருக்க தெரியணும். கோபம் ஆனால் கோர்லேருந்து நம்மளுக்கு வருது, ஆனால் அன்பு அரைகுறையான அன்பாகவே இருக்குது, சொல்லி கொடுக்கப்பட்ட அன்பாக இருக்குது. ஆனால் உங்களோட இயல்புலேருந்து அது வரமாட்டுது, புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கான கேள்விகள், நீங்கள் தான் சிந்திச்சிக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு ரூல்ஸ் கொடுக்குறாங்கல்ல, இது மாதிரி பண்ணணும், இந்த யோகம் பண்ணால் இந்த மாதிரி பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணால் என்ன ஆகும் அப்படிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி என்றைக்குன்னா ஆயிருக்கா? யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் உங்களை பறக்க விடாமல் உங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. உங்களோட சிறகுகளை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பறக்க தெரியும், ஆனால் இந்த ரூல்ஸ்லாம் உங்களோட சிறகுகளை கட் பண்ணி நீங்களே கண்டுபிடிங்களேன். நம்ம என்ன அவ்வளோ ஒரு முட்டாளாவாக இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். நம்மளால் எதையும் கண்டுபிடிக்க முடியாதா? இந்த ரூல்ஸ் எல்லாம் உங்களோட சிறகுகளை வெட்டுகின்றன. உங்களுக்கு பறக்க தெரியும், ஆனால் வெட்டிட்டாங்கல்ல ரூல்ஸ் கொடுத்து, நீங்கள் உங்களால் பறக்க முடியுன்றதையே உங்களால் நம்ப முடியாது. இதெல்லாம் விட்டுட்ட பிறகு சிறகுகள் தன்னால் வளரும், உங்களால் நிச்சயமாக பறக்க முடியும். நீங்கள் இருக்க வேண்டியது சும்மா மட்டுமே. நீங்கள் சும்மா உட்காந்து பாருங்களேன், அது ரொம்ப கஷ்டம். நீங்கள் காலையில் ஒரு சும்மா ஒரு 5 மணிக்கு எழுந்து 7 மணி வரையும் சும்மா உட்காந்து பாருங்களேன், அப்போது உங்களுக்கு புரியும். நீங்கள் 6 மாதம் சும்மா உட்காந்து பாருங்கள், ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு தென்படும். உங்களை பற்றி நீங்கள் முழுமையாக அறியாமல், உங்கள் மனதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளாமல், உங்களுக்குள்ளே இருக்கிற எதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளாமல் நீங்கள் தியானத்தில் போய் உட்காந்திங்கன்னா புரியாத கணக்கை மக்கடித்து நீங்கள் எழுதுறீங்கல்ல, அதில் நிறைய தப்பு வரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஞான புரிதல் கட்டாயம் தேவை. நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் வந்து அமைப்புகளை கட்டி எழுப்புறதுலையும் அமைப்பு சார்ந்த மக்களை போற்றுதலையும் நீங்கள் விருப்பமாக இருந்தீங்கன்னா அது உங்களோட இஷ்டம். ஏன்னா ஒரே ஒரு பூ தான் பூக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க பூத்தது கூட பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஏன் பூக்கலன்ற மன குழப்பத்திலேயே இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பூக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் சும்மா இருந்தால் அன்றி பூக்க முடியாது. நான் இதில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கேன்ல, இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நல்லது, தெரியலன்னா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் காலில் உழறீங்களோ அவர்கள் விழுந்து விட்டார்கள், அவங்களால எழுந்துக்கவே முடியாது, உங்களுக்குள்ளே பிரவேசம் போகவே முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே யார் யாரையும் வச்சுருக்கீங்க, புரியுதுங்களா? உங்களுக்குள்ளே நீங்கள் மட்டுமே இருக்க வேண்டும். மற்றவர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் உள்ளேயே போக முடியாது. நீங்கள் என்ன தியானம் பண்ணாலும் சரி, உங்களுக்குள்ளே போகவே முடியாது. புரியுதுங்களா? இப்போ குரு தீட்சை கொடுத்துட்டாரு அப்படின்னா அட்லீஸ்ட் ரிசல்ட்ஸ் வேணும்ல அன்புள்ள மக்களே, ரிசல்ட்ஸ் வரணும்ல. ஒரு 1,00,000 பேருக்கு தீட்சை கொடுத்துருக்காருன்னா 10 பேர் ஒரு குருவாக மாறலையா? இல்லை 10 பேர் இந்த உலகத்துக்கு நன்மை செய்யறதுக்கு வரலையா? எல்லாமே பொருளாதாரத்தை சார்ந்தா இருக்குது. அவர்கிட்ட போனால் என் வீடு வித்துருச்சு, அவர்கிட்ட போனால் எனக்கு வேலை கிடச்சிச்சு, இதுக்காக நம்ம குருவெல்லாம் தேடி போயின்னு இருக்கணும். நீங்கள் உங்களுக்குள்ளே பிரவேசம் செய்யுங்கள், உங்களுக்கு எல்லாம் தன்னால் நடக்கும். நீங்கள் நிறைய முயற்சி செஞ்செல்லாம் பெறணும்னு அவசியம் கிடையாது. தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. இந்த உலகம் வந்து மனிதனுக்கு முயற்சின்றதே கிடையாது. நம்ம பிறக்கும் போது மாங்கா தான் இருந்தோம், மகானாக தான் இருந்தோம். ஆனால் நம்மளுக்கு இந்த அமைப்புகள் கொடுத்த சட்டத்திட்டங்களும் ரூல்ஸும் ரெகுலேஷன்ஸும் நம்மளை மங்கியாக மாற்றி வச்சுருக்கு. இப்போது நம்ம மங்கி டு மாங்காக மாறணும். நம்ம இயல்பு நிலையே மாங்கு தான். மாங்க்லேருந்து எல்லாரும் கொடுத்த ரூல்ஸ்லாம் நம்ம வாங்கிக்கணும்ல, மங்கியாக மாறிட்டோம். இப்போது மங்கியாக இருக்கோம், மங்கிலேருந்து மாங்காக மாறணும். அதுக்கு தான் இந்த தியானம், சொற்பொழிவு, குரு. யோசிச்சு பாருங்கள். மாதா பிதா தெய்வந்தான், குரு நீங்கள் தான். புரியுதுங்களா? மாதாவும் பிதாவும் உங்களை வளர்த்து எடுத்துட்டாலே நீங்கள் உங்களுக்குள்ளே உங்களை போய் கவனிங்க, நீங்கள் தான் குரு. உங்களுக்கு ஒரு குரு கட்டாயம் இருக்கார், அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு ஒருத்தர் வழி காமிக்கிறார்ல, அவருக்கு நீங்கள் பணியணும். ஆனால் உங்களையே நீங்கள் அவர்கிட்ட ஒப்படைச்சிடக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு குரு வழிகாட்டி ஞான ஆசிரியர் இருக்கார்ல, அவருக்கு நீங்கள் பணியணும். அவருமே உங்ககிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டார். நீங்கள் காலில் விழணும் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். என் ஞான ஆசிரியர்லாம் எதையுமே என்கிட்ட இருந்து எதிர்பார்த்ததில்லை. அதனால தான் நான் இதெல்லாம் பேசிகிட்ருக்கேன். புரியுதுங்களா? அவருக்கு நீங்கள் பணியணும், அவர் எது சொன்னாலும் நீங்கள் செய்யணும்.
அவர் இந்த ஞான ஆசிரியர் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இருக்கார்ல, அவர் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அவரை நீங்கள் பார்த்துக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அவருக்கு பணிந்தே தீரணும். அவர் கால் கீழே தான் நீங்கள் என்ன ஞானம் வேணாலும் பெற்றிருக்கலாம், ஆனால் அவர் தான் உங்களுக்கு வழி காமிச்சவர். புரியுதுங்களா? அது ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சாலோ, ஞான ஆசிரியர் கிடைச்சாலோ, நீங்களும் அமைப்புகளையும் மதியம் ஒரு விழா எடுக்கிறதுலையும் இதுலேயே உங்களோட கான்சன்ட்ரேஷன் போயிடுது. ஆனால் உண்மையாக நான் வழிகாட்டி எப்படி இருப்பாங்கன்னா, உங்களுக்குள்ளே உங்களை தள்ளினே இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்குள்ளே போகிறது தான் முக்கியம், அவங்கள ப்ரைஸ் பண்ணுறது முக்கியம் கிடையாது, விழா எடுக்கிறது முக்கியம் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரிஞ்சிச்சுன்னா நல்லது, புரியலனாலும் நல்லது. நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சிச்சுன்னா சும்மா இருக்க முடியுமான்னு பாருங்கள், கவனிக்க முடியுமான்னு பாருங்கள். இல்லைன்னா உங்களோட விருப்பம். நன்றி. இறைவன் போதுமானவன்.